இரவின் இனிய கீதங்கள் ஆகஸ்ட் 12. இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். ரோமர் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். தங்களை பிரதிஷ்டைக்கு ஒப்புக் கொடுக்காதவர்கள் பாளையத்தின் வழியாக நெருங்கிக் கொண்டு இருப்பதால் அவர்களுக்கு இந்த வசனம் பொருந்தாது. ஆனாலும் எந்த அளவுக்கு அவர்கள் நெருங்குகிறார்களோ அந்த அளவுக்கு சமாதானமுடையவர்களாயிருப்பார்கள். பாவத்தை விட்டு விலகி தேவனுக்கு சமீபமாகும் பொழுது ஜீவ வழியிலே அடியெடுத்து வைப்பதால் இவர்களுக்கும் ஓரளவு சமாதானம் உண்டு. ஆனால் இந்த பாடத்தில் சொல்லப்படுகின்ற சமாதானம் தேவபுத்திரர்கள் நிலைமைக்கு வந்தவர்களுக்கு மட்டுமே ஆகும். தங்கள் சுயசித்தத்தை ஒழித்து தேவ சித்தத்திற்கு தங்களை முழுமையாக அர்ப்பணித்து அதன் நிமித்தம் விசுவாசத்தினால் நீதிமான்களாக்கப்பட்டவர்கள் மட்டுமே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறார்கள். மற்ற யாவருக்கும் இந்த சமாதானம் இல்லை. ரீபிரிண்ட் 5960.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு நீங்க பகிர்ந்துகிட்ட சில மூலங்களை வச்சு ரோமர் எழுதின கடிதத்துல அந்த 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது கிறிஸ்துவ இறையியல்ல ஒரு முக்கியமான வசனம்.
நிச்சயமா.
அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா?
ஆமா, ஒரு பெரிய ஆறுதல் மாதிரி. ஆனா இப்போ நீங்க கொண்டு வந்திருக்கிற இந்த குறிப்பிட்ட விளக்குரை இந்த தேவனிடம் சமாதானம் அப்படிங்கறத ஒரு வித்தியாசமான கோணத்துல பாக்குது, அப்படித்தானே?
ஆமா, அதுதான் இங்க சுவாரஸ்யமான விஷயம்.
சரி, அப்போ இந்த ஆய்வுல நம்ம நோக்கம் என்னன்னா, அந்த விளக்கு உரைப்படி இந்த சமாதானத்தோட உண்மையான அர்த்தம் என்ன? இது எல்லாருக்கும் பொதுவானதா இல்ல குறிப்பிட்ட சிலருக்கு மட்டுமா? இத கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கிறது தான். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இங்க கவனிக்க வேண்டிய முதல் விஷயம் என்னன்னா, இந்த விளக்கம் சொல்லுது, இந்த வசனத்துல சொல்ற சமாதானங்கிறது எல்லாருக்கும் கிடைக்கிற ஒன்னும் இல்ல. அதாவது சும்மா கிறிஸ்தவரா இருக்கிறதுனாலயோ இல்ல தேவனை நம்புறதுனாலயோ தானா வர்றதில்லைன்னு அவங்க வாதிடுறாங்க.
ஓ, அப்படியா? இதுதான் இந்த விளக்கத்தோட மையப்புள்ளி இல்லையா? நாம பொதுவா நினைக்கிற மாதிரி இல்லாம இதுக்கு சில நிபந்தனைகள் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது யார் தங்களை முழுசா தேவனிடம் ஒப்பு கொடுத்து அவரால ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நிலையை அடையறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த சமாதானம்னு இந்த வாசிப்பு சொல்லுது. இத கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா.
பாருங்க, இந்த வாசிப்பு மனிதர்களை ரெண்டு முக்கியமான குழுக்களா பிரிக்குது. முதல் குழு யாருன்னா, விசுவாசத்தால நீதிமான்கள் ஆக்கப்பட்டு, அதாவது தேவன் பார்வையில சரியானவங்களா ஏத்துக்கப்பட்டு தேவனுடைய குமாரர் அப்படிங்கிற ஒரு விசேஷமான நிலையை அடைஞ்சவங்க.
தேவனுடைய குமாரர்.
ஆமா, இந்த விளக்க உரைப்படி இவங்க தான் அந்த வசனம் சொல்ற முழுமையான அசைக்க முடியாத தேவ சமாதானத்தை அனுபவிக்கிறாங்களாம். வெறும் நம்பிக்கைங்கிறத தாண்டி இது ஒரு உறவு நிலை. இந்த தேவனுடைய குமாரர் அப்படிங்கிற அந்தஸ்த ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க இங்க.
சரி சரி. அப்போ இரண்டாவது குழு, அவங்க நிலைமை என்ன?
இரண்டாவது குழுவினர் இன்னும் தேவனை அணுகிக் கொண்டு இருக்கிறவங்க அப்படின்னு இந்த மூலம் சொல்லுது.
அணுகிக் கொண்டிருக்கிறவங்க.
ஆமா, அதாவது அவங்க பாவத்திலிருந்து விலகி இன்னும் பரிசுத்தமா வாழ முயற்சி பண்ணிட்டு தேவனிடம் நெருங்கி வர பிரயாசப்படுறவங்க. அவங்களுக்கும் ஓரளவுக்கு சமாதானம், ஒருவித ஆவிக்குரிய சந்தோஷம் எல்லாம் கிடைக்கலாம். ஆனா அது என்ன சொல்றது, அவங்களோட ஆன்மீக முன்னேற்றம் அவங்க கீழ்ப்படிறத பொறுத்து மாறிட்டே இருக்கும். ஒரு ஏற்ற இறக்கத்தோட இருக்கும்.
அப்போ இது முதல் குழு அனுபவிக்கிற அந்த ஆழமான நிலையான சமாதானம் மாதிரி இல்ல.
இல்ல, அப்படி இல்லன்னு இந்த விளக்கம் சொல்லுது. அது வேற, இது வேற.
ஆக நீங்க சொல்ற இந்த மூலங்களை வச்சு பார்த்தா ரோமர் 5:1 சொல்ற அந்த உறுதியான சமாதானங்கிறது சும்மா நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்றதுனாலயோ இல்ல ஒரு நல்ல கிறிஸ்தவரா இருக்க முயற்சி பண்றதுனாலயோ கிடைக்கிறதில்ல. அது அந்த தேவனுடைய குமாரங்கிற அந்தஸ்தை அடையறதோட நேரடியா சம்பந்தப்பட்டிருக்கு. அப்படிதானே?
மிக சரியா சொன்னீங்க. கரெக்ட். இந்த விளக்கம் இன்னும் ஒரு படி மேல போய் என்ன சொல்லுதுன்னா, தேவனுடைய குமாரர்களை தவிர வேற யார் கூடவும் தேவன் இந்த குறிப்பிட்ட சமாதான உடன்படிக்கையில இல்லன்னு ரொம்ப திட்டவட்டமாவே சொல்லுது.
ஓ, இது கொஞ்சம் தீவிரமான கருத்து மாதிரி இருக்கே.
ஆமா, இத ஒரு பெரிய படமா பார்த்தா இந்த வாசிப்பு என்ன சொல்ல வருதுன்னா, விசுவாசத்தினால நீதிமானாக்கப்படுதல்ங்கிறது ஒரு ஆரம்ப புள்ளி மட்டும் இல்ல, அது இந்த குறிப்பிட்ட சமாதானம்ங்கிற பரிச பெறதுக்கான ஒரு முன் நிபந்தனை, ஒரு தகுதி நிலை மாதிரி.
புரியுது. அப்போ இந்த பகுதிக்கான ஒரு முக்கிய சுருக்கம்னு பார்த்தா, நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த விளக்க உரை ரோமர் 5:1 இருக்கிற தேவ சமாதானத்தை ரொம்பவே நிபந்தனைக்கு உட்பட்ட ஒன்னா முன்வைக்குது. இது பொதுவா எல்லா விசுவாசிகளுக்கும் உரியதுன்னு நினைக்காம, விசுவாசத்தின் மூலமா ஒரு குறிப்பிட்ட உறவு நிலைய அந்த தேவனுடைய குமாரர்ங்கிற நிலையை அடைஞ்சவங்களுக்கு மட்டுமே உரியதுன்னு வாதிடுது. இது பல பேர் இந்த வசனத்தை புரிஞ்சுக்கிற விதத்துல இருந்து ரொம்பவே வித்தியாசப்படலாம்.
ஆமாமா, நிச்சயமா. இது இயல்பாவே நம்ம எல்லாருக்கும் ஒரு சிந்தனைக்குரிய கேள்வி எழுப்புது இல்லையா? இந்த நிபந்தனைக்குட்பட்ட சமாதானம்ங்கிற கருத்து, அதாவது ஒரு குறிப்பிட்ட ஆன்மீக நிலையை அடைஞ்சவங்களுக்கு மட்டும்தான் முழுமையான தேவ சமாதானம் உண்டுங்கிற இந்த பார்வை, விசுவாசம், நீதிமானாக்கப்படுதல், அப்புறம் தேவனோட இருக்கிற உறவை பத்தின உங்களுடைய சொந்த புரிதலோட எப்படி பொருந்தது?
நல்ல கேள்வி.
இல்ல, நீங்க கேள்விப்பட்ட மற்ற இறையியல் கண்ணோட்டங்கள்ல இருந்து இது எந்த வகையில வித்தியாசப்படுது? இத பத்தி நீங்க தொடர்ந்து யோசிக்கலாம். இது ஒரு ஆழமான விஷயம்.
ஆமா, நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.